ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல நோய்கள் அதிகமாக வர்றதுக்கு முக்கிய காரணம் உடல் சூடு தான். பொதுவாக உடம்புல வெப்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் ஆஃப் வெப்பம் இருக்குங்க. ஒன்று உட்புற வெப்பம், இன்னொன்று வெளிப்புற வெப்பம். நம்ம உடம்புல உடல் சூடு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சில அறிகுறிகள் காட்டும். அது என்னென்னா, முடி அதிகமாக கொட்டும், பாத வெடிப்பு, ஈறுகளில் ரத்தம் வரும், கண் எரிச்சல் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா பாடி ஹீட்டாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒன்பது துவாரங்கள் இருக்குங்க. இந்த துவாரங்கள் வழியாக தான் ஹீட் வெளியேறும். இப்படி ஹீட் வெளியேறும் போது கண் வந்து வறட்சியாக இருக்கும், காதில் வெப்பம் தெரியும், நாக்கு மற்றும் உதட்டில் வெடிப்பு உண்டாகுங்க, ஆசன வாயை சுற்றி புண்கள் வரும். நம்மளுடைய பாடி ஹீட் வெளிப்புறத்தில் இருந்துச்சுன்னா நம்ம உடம்பை தொட்டு பார்த்தாலே தெரியுங்க உடம்பு சூடாக இருக்குன்னு. அதை சரி செய்கிறதுக்கு வாரத்தில் இரண்டு நாள் நல்லெண்ணெயை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாங்க. வெளிப்புற வெப்பம் சரியாயிரும். உட்புறத்தில் வெப்பம் இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கு நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள், காய்கறிகள், மோர், பாதாம் பிசின், முளைக்கட்டிய வெந்தயம், சியா விதைகள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோன்னா உட்புற சூடு குறையுங்க. அப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி ஆயில் புல்லிங் செய்யலாங்க. உட்புற வெப்பம் குறைஞ்சிருங்க. நல்லெண்ணெயை கால் பாதத்துலையும் தேய்க்கலாங்க, உட்புற வெப்பம் குறையும். தொப்புள்ளையும் தேய்க்கலாங்க, உட்புற வெப்பம் குறையிறதுக்கு. நம்ம உடம்புல உட்புற வெப்பம் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கல்லீரல் அதிகமாக வேலை செஞ்சு வெப்பம் அதிகமாக வெளியேறும் போது கண் கலங்கி கண்லேருந்து நீர் வெளியேறுங்க. யூட்ரஸில் ஹீட் அதிகமாகும் போது வெஜினாவை சுற்றி கட்டி வரும். பெருங்குடலில் ஹீட் அதிகமாகும் போது மூலம் போன்ற பிரச்சனைகள் வருங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் நம்ம உடம்புல காட்டுச்சுன்னா உட்புற வெப்பம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன உணவுகளை சாப்பிட்லாங்க.